நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக் கையும் வெந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 58. தலைப்பு நெற்றா பசுங்கதிர். விளக்கம்: முதிராத பசுங்கதிர்களை உடைய சிவந்த தினை புனத்தில் காவல் புரிகின்ற நீல வண்ணமுடைய வள்ளியின் தலைவர் முருகப்பெருமான் கரும்பு வில், முல்லை மலர் அம்பு, அம்பு கூடு ஆகியவற்றோடு மன்மதன் சாம்பல் ஆகும்படி தம் நெற்றிக் கண்ணால் அழித்த சிவபெருமானின் மைந்தர். அவர் தேவலோகத்திற்கு மணிமுடி போன்றவர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவணபவனே. வாழ்க வளமுடன்.